ஹாய் மக்களே, நம்ம கொளத்தூர் மெயின் லொகேஷன்ல ஒரு அழகான ரெண்டலுக்கு ஒரு அருமையான வேர் ஹவுஸ் வந்திருக்குதுங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர் hundred feet road, Meridian hospital, metro work எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உமையா மஹால். இந்த சரியா மெயின் லொகேஷன் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல ஒரு அருமையான ரெண்டலுக்கு ஒரு வேர் ஹவுஸ் வந்திருக்குது. மெயின் லொகேஷன்ல சிட்டிக்குள்ள ஒரு அருமையான வேர் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அது ரீசனான பிரைஸ்ல ஒரு நீளமான ஒரு ரெண்டலுக்கு ஒரு அருமையான ஒரு நாலாயிரம் சதுரடி rental குடோன் வந்திருக்கு. வாங்க அதை பார்த்துருவோம். இந்த ஏரியாவுடைய வியூ பார்த்துருவோம். வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தேர்ட்டி ஃபீட் ரோடுகள், நல்ல பெரிய ரோடுகளுங்க. நம்ம டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் கூட நம்ம உள்ள கொண்டு வந்து நம்ம டம்ப் பண்ணலாம். ஃபுட் ஸ்டோரேஜ் ஆகட்டும், ஃபர்னிச்சர் ஒர்க் ஆகட்டும், டைல்ஸ் வேர் ஹவுஸ், இந்த மாதிரி எல்லா யூஸுக்கும் இந்த குடோன் செட் ஆகும். சரியா வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி டச் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மகளே, இந்த குடோனை பொறுத்த வரைக்கும் ஒரு மல்டி பர்பஸ்க்கு பக்காவா செட் ஆகும். மெயின் ரோடு பக்கத்துல சிட்டிக்குள்ளேயே ஒரு அருமையான நல்ல குடோன். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஹ் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸுக்கு செட் ஆகும், ஃபுட்டுக்கு செட் ஆகும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர் ஒர்க் பண்றவங்களுக்கு செட் ஆகும், ஃபர்னிச்சர் டம்ப் பண்றவங்களுக்கு செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல பெரிய ரோடுன்னு சொல்லலாம், நல்ல ஃப்ரண்டேஜ்னு சொல்லலாம். மெயினா ஃப்ரண்டேஜ் பொறுத்த வரைக்கும் நிறைய விரும்புவீங்க. ஏன்னா குடோன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்கணும், நம்ம லாரி நிறுத்தி எடுத்து ஏத்துறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கணும்னு விரும்புவீங்க. அந்த அடிப்படையில இந்த குடோன் பொறுத்த வரைக்கும் எண்பதுக்கு ஐம்பதுங்கிற சைஸ்ல மொத்தம் நாலாயிரம் சதுரடியில நம்ம இந்த குடோன் எடுத்துட்டு வந்திருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா குடோனை பொறுத்த வரைக்கும் புது குடோன். குடோன் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து இப்பதான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. நல்லா பிராடாவும் பெருசாவும் நல்லா மெயின் ரோடு பக்கத்துலயும் இந்த ப்ராப்பர்ட்டி குடோன் ரெண்டலுக்கு வந்திருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ் ரூமா வந்து கன்வெர்ட் பண்ணிருக்காங்க, ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. நம்ம லேபர்ஸ் வந்துட்டு போறதுக்கும் மெயின் ரோடு பக்கத்துல, மெட்ரோ பக்கத்துல, அதே சமயம் மூலக்கடை, அதே சமயம் வந்து நம்ம மாதாபுரம் இந்த சரௌண்டிங்லயும் நீங்க வந்து ரெண்டலுக்கு தேடி இருப்பீங்க. அவங்களுக்கு கொளத்தூர்ல கிடைக்கிறது ஒரு பெரிய லேண்ட்மார்க்கா இருக்கும். உங்க பிசினஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லேண்ட்மார்க்ல ஒரு குடோனோ வேற ஹவுஸா இருந்தாலும் ஒரு நல்லா சொல்ற போதே வந்து இதை வந்து நம்ம கொளத்தூர்ல நம்ம வந்து நம்ம குடோன் இருக்குன்னு சொல்ற போதே ஒரு நல்ல வந்து ஒரு அப்ரோச்சை வந்து இது ஏற்படுத்தும். இந்த அடிப்படையில இந்த குடோன் வந்து டைரக்டா வந்து ஓனர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நேரா வந்து ஓனர்கிட்ட பேசலாம். இது வந்து மொத்தம் நாலாயிரம் சதுரடி. இதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய் கோட் பண்றாங்க. ஒரு லட்சம் ரூபாய் வந்து டோட்டலா கோட் பண்றாங்க. ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்கும். டைரக்டா நீங்க ஓனர்கிட்ட பேசி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல இந்த ரேட்டுக்கு இந்த வாடகைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருபத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் இங்க வந்து ரெண்டல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில இங்க வந்து இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
இன்னொரு பெரிய பிளஸ் சொல்றீங்களா, இன்னைக்கு மஞ்சப்பாக்கம், விளாங்காடு பாக்கம், அதே சமயம் வடபெரும்பாக்கம் இந்த சரௌண்டிங்லேயே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இருபத்தஞ்சு ரூபா போகுது. கொளத்தூர்ல இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டலுக்கு லேண்டு உங்களுக்கு அது வந்து குடோனோட கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு புது குடோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேற்கொண்ட விவரங்களுக்கு இந்த குடோனை பார்க்கணும், உங்களுக்கு விஷயமா சம்பந்தமா பேசணும், உள்ள பார்க்கணும் அப்படின்னா நீங்க திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு அருமையான ஏரியால ஒரு அட்டகாசமான ரெண்டல் இன்கம், ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது.